யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அன்பார்ந்தவர்களே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக. ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். அவர்கள் கடவுளை அறிந்துள்ளார்கள். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் கடவுள் அன்பாய் இருக்கிறார். நாம் வாழ் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம் மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக அவர் மீது அன்பு கொண்டு தம் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார் என்பதில் தான் அன்பின் தன்மை விளங்குகிறது. அன்பார்ந்தவர்களே, கடவுள் இவ்வாறு நம் மீது அன்பு கொண்டார் என்றால் நாமும் ஒருவர் மற்றவர் மீது அன்பு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. பல்லவி.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். பல்லவி.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
உலகெங்கும் வாழ்வோரே, அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். பல்லவி.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
யாழினை மீட்டி ஆண்டவருக்கு புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். பல்லவி.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். நாங்கள் நோயின்றி நலமோடு வாழ வேண்டுமென்றால் நாங்களும்.